Hello friends, welcome back K P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் குரு பயிற்சி நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பகவானால் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்க அவங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் குரு பயிற்சி பலனை ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு குரு பயிற்சியில் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சனி பயிற்சி எப்படி முக்கியமான கிரக பயிற்சியாக பார்க்கப்படுதோ அதுக்கு ஈக்குவலாக குரு பயிற்சியும் பார்க்கப்படும். சனி எப்படி ஒருவருடைய வாழ்க்கையை ஆட்டி வைப்பாரோ அதே போல தான் குருவும் ஆட்டி வைப்பார். குரு யோகமான இடத்துல இருந்தால் யோகமான பலன் கிடைக்கும். குரு யோகமான இடத்துல இல்லைன்னா ரொம்ப பாதகமான பலன் கிடைக்கும். குரு எப்படி இருக்கிறாரோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ குரு பகவானுடைய அந்த ஒரு பயிற்சி இப்போ நடக்கிறதுனால தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். இந்த குரு பயிற்சியில் கோடி நன்மைகளை நீங்கள் பெறுவீங்களா பெறமாட்டீங்களாங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவான் சாதகமாக இருந்தால் கோடி நன்மைகள் பெறுவீங்க, இல்லைனா பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நன்மை பெறுற மாதிரி உங்களுக்கு குரு இருக்கிறாரா இல்லையா என்பதை வீடியோவை ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு பயிற்சி நடக்கிறத பற்றி டீட்டெயில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய லைஃப்பில் வந்து குரு ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்கிறாரு. ஏன்னா இவர் வந்து அறிவு, கல்வி, குழந்தைகள், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தொழில் வெற்றி போன்றவற்றை வழங்குறதுக்கு காரணியாக இருக்கிறாரு. இதனால் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு சாதகமாக இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ குரு பகவான் வந்து இந்த விசுவாசுவ தமிழ் ஆண்டில் மூன்று முறை பயிற்சி ஆகிறாரு. ஜோதிட சாஸ்திரத்தில் இதனை அதிசார பயிற்சி என்று அழைக்கப்படும். முதல்ல தற்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே பதினாலாம் தேதி அன்னைக்கு அதிகாலை ரெண்டு முப்பது மணிக்கு மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவான் மே மாதத்தில் மிதுன ராசிக்கு பயிற்சியான நிலையில் சுமார் ஆறு மாதங்கள் கழித்து கடக ராசிக்கு செல்கிறாரு. அப்புறம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி அதிசாரமாக மிதுனத்திலிருந்து கடக ராசிக்கு செல்கிறாரு. கடக ராசிக்கு செல்லக்கூடிய குரு பகவான் பின்னர் என்றும் வந்து டிசம்பர் ஐந்தாம் தேதி வந்து மிதுன ராசிக்கு வராரு. இந்த நிலையில் குருவுடைய இந்த ராசி மாற்றத்தால் உங்களோட ராசிக்கு கோடி நன்மைகள் பெற்று பயனடையக்கூடியது இருக்கா இல்லையா என்பதை சொல்ல போகிறேன். உங்களோட ராசிக்கு குரு பகவானுடைய மாற்றத்தால் என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குரு பயிற்சியில் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஃபுல்லாக நான் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சு பலன் பெறலாம்.
விழுவதெல்லாம் எழுவதற்கு என்று நம்பக்கூடிய நீங்கள் யார் தயவிலுமே நிற்க தன்மானமாக இருப்பீங்க. அதாவது யார் தயவிலுமே நிற்காம சொந்த காலில் நிற்கக்கூடிய தன்மான சிங்கங்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்கு திருக்கணிதப்படி மே பதினாலு முதல் ஏழாவது இடத்துல அமர்ந்து பலன் தரப்போகிறாரு குரு பகவான். இதுவரை உங்கள் ராசிநாதனே ஆறாவது இடத்துல மறைந்து இருந்தார். ஆகவே உங்களுக்கு நீங்களே எதிராக மாறக்கூடிய அளவுக்கு சூழல் வந்து இருந்தது. அப்புறம் குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மரியாதையானது கிடைக்கும். இனிமேல் உங்களுடைய அறிவுரையை எல்லாருமே ஏற்றுக்கொள்வாங்க. தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள்லாம் இனி தடையே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். அந்த மாதிரியான அதிசயங்கள்லாம் வந்து இந்த குரு பயிற்சியில் உண்டாகுது. பழைய பகைகள்லாம் இருந்ததுன்னா அதை மனதில் வந்து நீங்கள் வைத்து கொள்ளாமல் உறவினர்களோடு அன்பாக இந்த குரு பயிற்சியில் பழகணும். பகைக்கு யார் காரணம் என்று ஆராய்ந்து கொண்டிருக்க வேண்டாம். பால்ய நண்பர்கள்லாம் சந்தித்து அவங்களோட மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஏழாவது இடத்துல குரு வந்து அமர்றதுனால உங்களுடைய செல்வாக்கு ஒரு வகையில் அதிகரிக்கும். அப்புறம் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் எல்லாமே வந்து விலகும். மனம் திறந்து பேசுனீங்கன்னா அதுவே உங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். வங்கி கடன் உதவிகள்லாம் உங்களுக்கு கிடைத்து சொந்த வீடு வாங்குவதற்கு சூழ்நிலை அமையும். இழந்த பதவியை மீண்டும் பெறுவீங்க. சொத்து பிரச்சனைலாம் இருந்தால் உங்களுக்கு தீரும். ஸோ குரு பயிற்சியில் குரு பகவான் இந்த இடத்துல வர்றதுனால இந்த மாதிரியான பலன் உங்களோட ராசிக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய இருப்பிடத்தை விட குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியை வந்து உங்களுக்கு குரு பகவான் பார்க்கறதுனால அழகு இளமையானது கூடும். எதிலும் துல்லியமாக திட்டமிட்டிங்கன்னா வெற்றியானது பெறுவீங்க. மனதில் இருந்த குழப்பங்கள் சஞ்சலங்கள் அனைத்தும் விலகி புது உற்சாகமானது பிறக்கும். இதை தொடர்ந்து அப்புறம் உங்கள் ராசிக்கு மூன்றாவது இடத்த குரு பகவான் பார்ப்பார். அப்போ சமூகத்தில் அந்தஸ்து மதிப்பு உயரும். கௌரவ பதவிகள்லாம் தேடி வரும். சொந்த ஊரில் உங்களுக்கு மதிப்பெல்லாம் வந்து வரும். ஊர் விஷயங்களில் முன்னின்று நடத்துவீங்க. புதிதாக குளம் வெட்டுவது, கிணறு அமைப்பது என்று பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. கோயில் குடமுழுக்கு, ஊர் திருவிழா என்று உங்களை ஈடுபடுத்தி கொள்வீங்க. ஏமாற்றங்கள், தாழ்வு மனப்பான்மையிலிருந்து விடுபடுவீங்க. உங்களால் பயனடைந்தவர்கள் இப்போது உங்களுக்கு உதவ முன் வருவாங்க. அரசியல்வாதிகள்லாம் கூட தலைமைக்கு நீங்கள் நெருக்கமாகிற மாதிரி மாறும். வீண் பழிகள் விலகும். இந்த மாதிரியான ஒரு சூப்பரான பலன் குருவுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதை தொடர்ந்து உங்கள் ராசிக்கு பதினோராவது இடமாகிய லாபஸ்தானத்தில் குருவின் பார்வை பெறும்போது அப்போ என்ன நடக்கும்னா விலையுயர்ந்த தங்க ஆபரணம் வாங்குவீங்க. மூத்த சகோதரர்களால் ஆதாயமானது உண்டாகும். வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு உதவுவது உங்களுக்கு முடியும். ஷேர் மார்க்கெட் மூலம் பணவரவு உண்டாகும். ஸோ குரு பகவானுடைய பார்வை தரக்கூடிய பலன்கள் இதெல்லாம் தாங்க.
நெக்ஸ்ட்டு குரு பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரத்தினால உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய அதிபதியும் விரயாதிபதியுமான செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கும்போது குரு வந்து என்ன பண்ணுவார்னா, கரெக்டாக வந்து உங்களுக்கு பயணம் செய்வதால் பிள்ளைகளால் சந்தோஷத்தை கொடுப்பாரு. மகளுக்கு திருமணம் கூடி வரும், குடும்பத்தில் நல்லது நடக்கும், பூர்வீகத்தில் சொத்து வாங்குவீங்க, புது வீடு கட்டுவீங்க, எல்லாவற்றிலும் உங்களுக்கு வெற்றியானது உண்டாகும். அப்புறம் ராகுவுடைய நட்சத்திரத்தில் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை குரு பகவான் பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா, இளைய சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். தைரியமான முடிவு எடுக்கணும். எல்லா வகையிலையும் அப்போ வெற்றி உண்டு. எதிர்ப்புகள் இருக்கிறதெல்லாம் விலகும். வழக்குகள் உங்களுக்கு அப்போ சாதகமாகும். அதை தொடர்ந்து உங்களுடைய ராசிநாதனும் சுகாதிபதியுமான குரு பகவான் தன்னுடைய நட்சத்திரத்தில், அதாவது பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி வரை பயணிப்பார். அப்போ என்ன நடக்கும்னா, உங்களோட ராசிக்கு வருமானமானது உயரும். விஐபிகள்லாம் அறிமுகமாவாங்க. குடும்பத்தில் நல்லது வந்து நடக்கும். சந்தோஷமானது அதிகரிக்கும். வீடு புது வாகனம்லாம் வாங்குனீங்கன்னா அப்போ உங்களுக்கு தடையே இல்லாமல் வாங்க முடியும். அதை தொடர்ந்து குரு பகவான் வந்து கடகத்தில், அதாவது பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து ஐந்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை பயணிப்பார். அப்போ குருவால் உங்களுக்கு என்ன நடக்கும்னா, பண கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும். உடன் பிறந்தவர்களால் செலவு வரும். யாரையும் விமர்சித்து பேச வேண்டாம். அந்த டைம் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் ஃபைனலாக குரு பகவான் பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை வக்கரத்தில் இருப்பார். அப்போ குருவால் உங்களோட ராசிக்கு பயணங்கள் போது கவனமாக இருக்கணும். தாய் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டணும். தந்தை வழி உறவினர்களால் மனஸ்தாபங்கள் ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் வியாபாரத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அப்போ என்ன பொதுவாக உங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் சொல்லப்பட்டிருக்குன்னா, புது பாய்ச்சல் காட்டுவீங்க. உங்களுடைய தனித்தன்மை வெளிப்படும். வருட பிற்பகுதியில் வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடன் உதவி கிடைக்கும். புது வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பாங்க. ரியல் எஸ்டேட், உணவு விடுதி, வாகன உதிரி பாகங்களால் லாபம் அடைவீங்க. கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் ஓயும். அரசாங்கத்தில் அனுகூலம் உண்டு. புதிய பங்குதாரர்களை சேர்த்து கொள்ளும்போது எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய யுக்திகளை கையாண்டிங்கன்னா பழைய வாடிக்கையாளர்களை மீண்டும் வரவழைப்பீங்க. பழைய பங்குதாரர்களுடைய ஆலோசனைகளை கேட்டு நடக்கணும். அதிகமாக மக்கள் கூடக்கூடிய இடத்துக்கு கடையை மாற்ற திட்டமிடணும். கடையை நவீனப்படுத்தணும். சிற்சில நன்மைகள்லாம் இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா பொதுவாக உங்களோட வியாபாரத்தில் உண்டாகும். அப்புறம் உத்தியோகத்தில் பணி சுமை சற்று குறையும். மேல் அதிகாரிகள் சொந்த விஷயங்களில் தலையிடக்கூடிய அளவுக்கு அவரோடு நெருக்கமாகுவீங்க.
நீங்கள் எதிர்பார்த்த பதவி சம்பள உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு அயல்நாட்டு தொடர்புடைய நிறுவனங்களிலிருந்து நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். சக ஊழியர்கள் பற்றி தலைமை இடத்துல புகார் கூற வேண்டாம். அலுவலகத்தில் தான் வந்து உங்களுக்கு நிறைய வேலை உண்டு என்று இருக்கிறது நல்லது. அலுவலகத்தில் நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது நல்லது. கணினித்துறையில் இருந்த சலுகை மீண்டும் பெறுவீங்க. உங்களுடைய ப்ராஜெக்ட் தலைவரிடம் அனுசரணையாக நடந்து கொள்ளணும். தேவையில்லாமல் அவரை பகைத்து கொள்ள வேண்டாம். கலைஞர்களுக்கு கூட நல்லதொரு நிறுவனத்தில் வாய்ப்பு கிடைக்கும். அரசால் கௌரவிக்கப்படுவீங்க. நடிகர்கள் சிறந்த கதாபாத்திரங்களை தேர்வு செய்து நடிக்கணும். இசைத்துறையை சேர்ந்தவர்கள் மேற்கொண்டு ஆராய்ச்சி படிப்பில் ஈடுபடலாம். உங்கள் கல்வி நிலையை உயர்த்தி கொள்வது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு இந்த குரு பயிற்சி புதிய சிந்தனைகளையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருவதாக அமையும். உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, ஆலங்குடி திருத்தலத்தில் வீற்றிருக்கக்கூடிய ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி பகவானை வியாழக்கிழமையில சென்று இருபத்தி நாலு தீபங்கள் ஏற்றி வணங்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஏதேனும் உங்களால் முடிந்ததை செய்யணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்தீங்கன்னா தடைகள் உடையப்படும். அதனால் ரெண்டில் ஏதாவது ஒரு பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. அவ்வளோதாங்க. இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய அப்டேட்டான வீடியோலாம் போடப்படும். அது எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.